ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி லீவு நாள், அதுவும் இன்றைக்கி அவ்வளோ கூட்டமும் இல்லை, மீனும் ரொம்ப நிறைய வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய கடை திறக்கலை, கொஞ்சம் பேர் தான் மீன் வச்சிட்ருக்காங்க. இருக்கிற மீன் கொஞ்சம் நல்லதாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்கள், இந்த கடையில் குதிப்பு இருக்குது, அயலை, பாறை, நெத்தலி, சாலை, நல்ல பெரிய வாழை மீன் எல்லாமே இருக்குது. ஆனாலும் என்றைக்கு வர்றதில் பாதி கடை தான் திறந்துருச்சு. நானும் வேறு காலையில் ஒம்பது மணிக்கே போனேன்னா வேனு ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாம் இது ஃபெஸ்டிவல் இது தொடங்கியாச்சு. அதனால மீன் கடையில் கூட்டமும் இல்லை, மீனுமே அவ்வளோவுக்கு இல்லை. கோழியாமரல் இருக்குது, இவங்கக்கிட்டையுமே பாறை, சூரை பாருங்கள். இந்த வாழை எடுத்து கொடுக்குறாங்க, அது நூறுரூபா தான். நெத்திலி கூறு ஐம்பது ரூபாய். சின்ன பாறையெல்லாம் இருக்குது. நண்டு வந்திருந்து இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு. பெரிய சைஸு நண்டாக இருக்குது. கிலோ நானூற்றம்பது ரூபாய் இந்த நண்டு. அஞ்சாறு நாளை பிறகு இன்றைக்கி நல்ல நண்டு வந்து இருக்குது. சைஸான அதுவும் ஃப்ரெஷ்ஷான நண்டு வந்திருக்கு பாருங்கள். நிறைய பேர் இறாலும் வச்சுருந்தாங்க இன்றைக்கி. பார்த்தீங்களா, இது வந்து ரைட் சைடில் இருக்கிற ரோவில் உள்ளவங்க பெரிய மீனெல்லாம் துண்டு போட்டு விற்கிறாங்க. இவங்க என்னைக்குமே துண்டு மீன் தான் வச்சுருப்பாங்க. ஒரு நாளுமே நான் சின்ன மீன் வச்சு பார்த்ததில்ல. நெய் மீன் வச்சுருக்காங்க, பாறை மீன் வச்சுருக்காங்க, வெள்ளை மீன், மஞ்சப்பாறை எல்லாமே இருக்குது. நிறைய மீன் இருக்குது. சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெய் மீன் அப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறது பார்க்கவே இப்படி வாங்கணும் போல் ஒரு ஃபீல் வர மாதிரி எல்லோரும் இது மாதிரி ரெண்டாக தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அரள மாமா அரள மாமாவும் கொஞ்சம் மீன் வச்சுருக்காங்க. வாழை மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது. இது நெய் மீன் சின்ன சைஸில் உள்ளது இருக்குது. இது ஒரு மீன் எவ்வளோ ரூபா அப்படி விலை பேசி வாங்க வேண்டியது தான். சின்ன நெய் மீன் இது. அது பக்கத்தில் இருக்கிறவங்க பெரிய ஒரு பாறை மீன் வச்சுருக்காங்க. பார்த்திங்களா, கோழியாமரல் இருக்குது, நெய் மீன் இருக்குது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இவங்க மரிய செல்வி அம்மா நெய் மீனுக்கு ஆள் அன்னை பெரிய நெய் மீன் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா திங்கக்கிழமை, அவங்க தான். இது துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த நெய் மீன் துண்டு இருநூறுபா. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல திக்கான துண்டாக தான் வச்சுருக்காங்க. இல்லை கிலோ போட்டு வேணும்னாலும் கூட இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். இவங்களுமே அவங்க இந்த சைடில் பக்கத்தில் ரைட் சைடில் இருக்கவங்க தான் நல்ல மீன் வச்சுருக்காங்க. பெரிய மீன் இருக்குது பாருங்கள். இது கட்டா மீன் நினைக்கிறேன் பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று பாறை மீன், நல்ல சைஸ் உள்ள மீனாக இருக்குது.
கட்டா மீனா பள்ள மீனான்னு தெரியல. அது பள்ள மீனும் இது மாதிரி தான் இருக்கும் பார்த்தீங்களா? இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. சின்ன சைஸு பாறை வெலை மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சூப்பராக வச்சுருக்காங்க மீன் எல்லாமே. மலர் மேரியம்மா இன்றைக்கி வரல, நிறைய பேர் வரல இன்றைக்கி. எல்லாருக்கும் ஃபெஸ்டிவல் அவங்களுக்குமே தொடங்கிட்டு போல் இருக்குது. இல்லை அவ்வளோ வியாபாரம் இருக்காது இன்றைக்கி. ஏன்னா ஜனம் வந்து அவ்வளவு வராது இன்றைக்கி. நான் போனப்பயுமே கூட்டம் இல்லை அங்கே. இது அனிதா அனிதாட்ட பூ மீன் இருக்குது. இந்த இப்போ கவரில் எடுத்து கொடுத்தா அவ்வளோ மீனுமே நூறுரூபா தான். பூ மீன் இருக்குது, வெலை மீன் இருக்குது, வங்கடை மீன் இருக்குது. இப்போ ஒரு வாரமாக வங்கடை நிறைய வந்துகிட்டே இருக்குது. அயில மீன் இருக்குது. சூப்பராக மீன் வச்சுருக்காங்க. காலையில் போய் கரைமடி மீன் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்கும். புள்ளி கலவாக இருக்குது பாருங்கள். ஆனால் அது ஒன்று தான் இருக்குது. இவங்கக்கிட்ட கிளாத்தி இருக்குது, வெலை மீன் இருக்குது, சூரை, சாலை மீன், இது மினிமா எல்லாமே நல்லா தான் வச்சுருக்காங்க. இது சைட் ரோ. இது அது பக்கத்தில் இருக்கிறவங்க. இன்னைக்கு பாதி ஆள் கூட வரல. இவங்க எப்போவுமே துண்டு மீன் தான் வச்சுட்ருப்பாங்க. இந்த நீளமாக வெட்டி வச்சுருக்கிற துண்டு நூறுரூபா. வாழை மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது, சின்ன சூரை குஞ்சு எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த துண்டெல்லாம் நூறுரூபா தான். துண்டில் எல்லாம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் பேரம் பேச வேண்டிய அவசியம் வராது. நூறுரூபானா நூறுரூபா துண்டு தான். இந்த வாலடி துண்டோ தலையடி துண்டோ தலையோ வாங்கினா தான், முள்ளந்தலையோ வாங்கினா தான் பேரம் பேசணும். துண்டில் எல்லாம் அவ்வளோ பேரம் பேச முடியாது. இவங்க எல்லாம் சின்ன மீன் வச்சுருக்காங்க. நெத்திலி சாலை எல்லாம் இருக்குது. இவங்க இறால் வச்சுருக்காங்க. கிலோ அஞ்சூறுரூபா இந்த இறால். இப்போ கொஞ்ச நாள் இடையில இறாலே சுத்தமாக இல்லாதது மாதிரி தான் இருந்துச்சு. கடையில் யாரோ ஒருத்தர் அப்படி என்ன தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் இறால் வச்சுருந்தாங்க. வெள்ளை மீன் இருக்குது, வாழை, பாறை. ஜெய்சன் தம்பி நிற்கிறாரு. நவர மீன் அப்படி சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நெத்தலி, நவரை தான் இதில் நல்லாயிருக்கு. அப்படியே இது சைடு ரோ பாருங்கள். என்றைக்கு எவ்வளோ பிஸியாக இருக்கிற இந்த லெஃப்ட் சைடு ரோ இன்றைக்கி காலியாக இருக்குது. ஒரு சைடில் தான் ஆள் இருக்குது, இன்னொரு சைட்லலாம் ஆளே வரல. நெத்தலி, சாலை.
ஃபெமிமா சீலா மீன் வச்சுருக்காங்க. அப்புறம் கணங்குழி சாலை. எல்லாருமே இன்னைக்கு கம்மி மீன் தான் வச்சுருக்காங்க. இவங்களும் சாலை மீன் வச்சுருக்காங்க. காலையில் மீன் வாங்க வரணும் பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வாங்கலாம். நம்ம காசு தக்கன மாதிரி உள்ள மீனெல்லாம் பார்த்து வாங்கலாம். இவங்ககிட்டையுமே இறால் இருக்குது. குதிப்பு குதிப்பு கொஞ்ச நாளாட்டு டெய்லி வந்துட்டுருக்குது. குதிப்பும் விலை தான், ஆனாலும் நமக்கு நல்ல மீன் சாப்பிடணுன்னா கிடைக்கிது. பார்த்தீங்களா, ஊசிப்பாறை இடையில டெய்லி வந்தது, அப்புறம் சுத்தமாக வரலை. அப்புறம் இன்றைக்கி நான் வந்திருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த புது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.